அனைவருக்கு வணக்கம் சற்று முங்கடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிகனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் ரெடட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் எந்த மாவட்டங்கள் என்பது பார்க்கலாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே கிளிக் பண்ணிக்கவும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம் தெற்கு வங்கடல் மத்திய போதி மற்றும் அதனையொட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் போதில் நிலவிய காற்றழுத்த தாளு மண்டலம் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காற்றழுத்த தாளு மண்டலமாக வலுப்பெற்று தென்மேற்கு வங்கடல் பகுதியில் சென்னையிலிருந்து தெற்கு மற்றும் தென்கிழக்கு எட்நூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக மாறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வலுப்பெறக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை கடலோரப் பகுதியொட்டிய தமிழக கடலோரப் பகுதி மற்றும் அதனை சுற்றுவட்டார போதில் நோக்கி நகர்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் அதிகனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் பல்வேறு மாவட்டங்களுக்கு தற்போது நிலவரப்படி பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர் மாவட்ட வாரியாக மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கடலூர் மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் ஆகிய பல்வேறு இடங்களுக்கு நாளை நாட்கள் அதிகனமழை எச்சரிக்கை கொடுக்க சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு விழுப்புரம் அரியலூர் திருவாரூர் நாகாப்பட்டினம் தஞ்சாவூர் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு நாளை நாட்கள் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் திருச்சிராப்பள்ளி சிவகங்கை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள் கனமழை பெய்யள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர் நாளை நாட்கள் பொறுத்தவரை புதுவை காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை அடுத்த இருபதாம் மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மே மேகமூட்டத்தும் காணப்படும் நகரை ஒரு சில பகுதிகள் லேஸ் மழை மிதமழையும் அவ்வப்போது ஈட்டக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் தற்போது நிலவரப்படி புயலுக்கு பெயரும் சூட்டப்பட்டுள்ளது பெங்கல் புயல் காரணமாக அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் பல்வேறு இடங்கள் கனமழை மிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வளைகுடா குமரடேல் போதியில் சூறாவளி காற்று மணிக்கு எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீச்கும் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் அடுத்தடையில் சந்திப்போம் நன்றி வணக்கம்